வணக்கம், welcome to T R B physics channel. So இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு ரிசல்ட் வந்துருச்சு. பி பிடி பிஆர்டிடபிள்யூ அந்த போஸ்டிங்க்கான ரிசல்ட் வந்து பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ பட்டதாரி மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுனருக்கான நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை கொண்டு நிரப்பப்பட உள்ள அந்த காலி பணியிடங்களின் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அந்த எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி பதினெட்டு. ஸோ தமிழில் வந்து ஐநூற்றி பதினெட்டு வந்து காலி பணியங்கள் பணியிடங்கள் இருக்குது. அது மாதிரி நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்டாக பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் இங்கிலீஷ் எடுத்துக்கிட்டால் அதில் வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் முந்நூற்றி எழுபத்தி ஏழு இருக்குது. இது மாதிரி மேக்ஸில் வந்து த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் இருக்குது. இது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ் ஃபிசிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி பதினாறு. கெமிஸ்ட்ரி வந்து நானூற்றி ஒன்பது இருக்குது. பாட்டனி வந்து இரநூத்தி ரெண்டு, சுவாலஜி வந்து நூற்றி தொண்ணூறு, வரலாறு வந்து ஐநூற்றி ஐம்பத்தி நாலு, புவியியல் வந்து நூற்றி எழுபத்தி ஒன்று. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் எவ்வளோ எவ்வளோ வந்து காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலேருந்து நம்ம வந்து இப்போ ரிசல்ட் படி பார்த்தா எவ்வளோ வரும் அந்த மாதிரி பார்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பீரியாரிட்டி படியும் உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் ஆகுறதும், பீரியாரிட்டியில் நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் பண்ணவங்க, அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருக்கும் ஒரு மார்க் கொடுத்துருக்காங்க, அதையும் ஆட் ஆகிறப்போ கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பட்டதாரி மற்றும் வட்டார வளமை ஆசிரியர் பயிற்றுநர்கள் நியமன தேர்வு வெற்றி பெற்றவர்களின் விவரம். அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் எவ்வளோ பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டிலையும் ப்ளஸ் வந்து அந்த அவங்களோட மேஜர் சப்ஜெக்ட்லேயும் எத்தனை பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸோ அதுபடி பார்த்திங்கன்னா இதுலேருந்து எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அப்போ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐநூற்றி பதினெட்டு வந்து போஸ்டிங் அவங்க கொடுத்துருக்காங்க. பாஸ் பண்ணவங்க பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று. ஸோ இங்கிலீஷ்க்கு கொடுத்தது முந்நூற்றி எழுபத்தி ஏழு கொடுத்துருந்தாங்க. ஆனால் பாஸ் பண்ணவங்க தொள்ளாயிரத்தி நா நானூற்றி முப்பத்தி ஒன்று. அது மாதிரி மேக்ஸ் பாருங்களேன், ம பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது. ஸோ இருக்கிறதுலே ஹையஸ்ட் வந்து மேக்ஸ் தான் இருக்குது. ஸோ கணித ஆசிரியர்கள் வந்து நிறையா வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்க போஸ்டிங் வந்து முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. இது மாதிரி அடுத்து ஃபிசிக்ஸ் பார்க்கலாம். ஃபிசிக்ஸில் வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கான போஸ்டிங் வந்து நானூற்றி பதினாறு கொடுத்துருந்தாங்க. ஸோ இது மாதிரி கெமிஸ்ட்ரி வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி மூன்று பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாட்டனி எடுத்துட்டோன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க பாட்டனியில். சுவாலஜியில் வந்து நானூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் வந்து சுவாலஜியில் பாஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹிஸ்ட்ரி எடுத்துட்டோன்னா ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சு பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க.
ஜாகிரஃபியில் வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா சப்ஜெக்ட்டும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணவங்களோட நிலவரமும் எவ்வளோ போஸ்டிங் கொடுத்துருக்காங்கங்கிற நிலவரமும் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதா வந்து பேசிகிட்ருக்காங்க. அதாவது போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதா வந்து பேசிகிட்ருக்காங்க. அது வந்து எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. பண்ணாங்கன்னா நம்ம பாஸ் பண்ண எல்லாத்துக்கும் வந்து ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ எல்லோரும் வந்து வந்து நம்பிக்கையாக இருங்க, நம்பிக்கையை வந்து விடாதீங்க. இது வரைக்கும் வந்தாச்சு, இனிமேல் வந்து நம்மளுக்கு கடவுள் நல்லபடியாக விடுவார். ஸோ ஸோ நான் வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து நம்பிக்கையோடு காத்திருப்போம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வந்து சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ வந்து கட் ஆஃப் வருது அப்படிங்கிற வீடியோ வந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து ugtrb physics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு இது மாதிரி ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். அது மாதிரி தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள்.